கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பரிசு பெறுவதற்காகவே ஓடுங்கள். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். பந்தயத்திடலில் ஓட வந்திருப்போர் பலர் ஓடினாலும் பரிசு பெறுபவர் ஒருவரே. இது உங்களுக்கு தெரியாதா? எனவே பரிசு பெறுவதற்காகவே நீங்களும் ஓடுங்கள். பிரியமானவர்களே, நாம் இவ்வுலக வாழ்வில் எதையோ நோக்கி தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலக பிரகாரமாக பணம், பொருள், செல்வங்கள் என்று எதையோ தேடி ஓடுகிறோம். இறைவனை மறந்து நிலையற்ற அனைத்தின் மீதும் பற்று கொண்டு நிலையான செல்வத்தை மறந்துவிட்டோம். ஓட்டப்பந்தயத்தில் அநேகர் ஓடுவர், ஆனால் பரிசு பெறுபவர் ஒருவரே. நாமும் பெற்றுக்கொள்ளத்தக்க ஓட வேண்டும். ஏனோதானோ என்று உலக பிரகாரமாக இல்லாமல் பரலோக ராஜ்யத்தை நோக்கி நம்முடைய இலக்கு இருக்க வேண்டும். நம்முடைய ஓட்டத்தில் பலவிதமான துன்பங்கள், பாடுகள், பிரச்சனைகள் உண்டு. எனினும் அதையெல்லாம் பொறுமையோடு கடந்து செல்ல வேண்டும். இந்த வாழ்க்கை ஓட்டத்தில் நாம் தனியாக இல்லை. இயேசுவும் நம்மோடு இணைந்து பயணிக்கிறார். ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க நாம் ஓட வேண்டும். எனவே ஏதோ இந்த வாழ்க்கை என்று சலிப்பாக இல்லாமல் இறைவனின் திருவுளப்படி அதை நடத்த வேண்டும். அவருடைய பரலோக ராஜ்யத்தை இலக்காக வைத்து அதை நோக்கியே நாம் வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டும். அதற்காக நாம் இறைவனை நோக்கி ஜெபிப்போம். அன்பு இறைவா, நாங்கள் ஏனோதானோ என்று உலகப்போக்காக வாழாமல் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.